திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 726. அதிகாரம் அவை அஞ்சாமை. கும்பகோணத்திற்கு அருகாமையில் உள்ள நந்திபுரம் என்னும் ஊரில் பிறந்தவர் வரதராசன். இவர் சிறந்த கவிகளை விரைந்து பாடி மழை போல் பாடலை பொழிவார் என்பதால் இவர் காளமேக புலவர் என பெயர் பெற்றார். இவர் ஒரு நாள் திருமலைராயன் என்னும் குறுநில மன்னனை காணச் சென்றார். அவரது அரசவை கவிஞர் அதிமதுரகவி என்பவர் இவரை யார் என்று தெரியாதது போல் நீ யாவன் என்று கேட்டு அவமதித்தார். பாட்டிலே தான் யார் என்று அதற்கு ஒரு பதில் சொல்ல மதுரகவி மிரண்டு போனார். உடனே மன்னரிடம் சொல்லி காளமேக புலவரை யமகண்டம் பாட அழைத்தார். யமகண்டம் என்பது 16 அடி நீளம், அகலம், ஆழம் கொண்ட சதுரமுள்ள குழியில் நெருப்பு மூட்டி அதன் மேலே நெய் நிரம்பிய ஒரு பெரிய கொப்பரையை வைத்து அதில் தீப்பிழம்பை வரவழைத்து அதற்கும் நேராக மேலே உள்ள பரணிலே நிற்க வைத்து நான்கு பக்கம் நின்று புலவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு தக்க விடை தர வேண்டும். தக்க விடை தராவிட்டால் அந்த கொதிக்கும் கொப்பரையில் தள்ளப்படுவார்கள். காளமேக புலவர் அதில் அஞ்சாது ஏறினார். புலவர்கள் தங்கள் மனதில் தோன்றியவற்றையெல்லாம் கேட்டனர். அவற்றிற்கெல்லாம் விடை தந்தார். இறுதியில் அதிமதுரகவி திருமாலின் 10 அவதாரத்தையும் ஒரே வெண்பாவில் பாடும்படி கேட்க, ஒன்று எதற்கு, பாதி வெண்பாவிலேயே பாடுகிறேன் என்று பாடி முடித்தார். அவையஞ்சாமல் பேசுவதுதான் ஒரு மனிதன் கற்றதின் பயன் என்றும், மன உறுதி இல்லார்க்கு வாழ் இருந்தும் பயனில்லை, அதுபோல் அவை அஞ்சுபவருக்கு நூல்கள் கற்றும் பயனில்லை என்பதை வாளுடன் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு என்கிறார் நம் திருவள்ளுவர். போருக்கு வாளெடுப்போம், அவைக்கு நூலெடுப்போம்.